ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கேட்ட வரத்தை தரும் ஆகாஷ பிரத்யங்கிராவின் மந்திரமும் ஆடி மாத வழிபாடும் பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் என்று சொல்வார்கள். ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன புண்ணிய காலம். இது இறை வழிபாட்டிற்குரிய மிக சிறந்த காலம். மனிதர்கள் இரவு பகல் என்பது போல தேவர்களுக்கும் இரவு பகல் அப்படின்னு இருக்கு. அதாவது உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்றது சொல்வார்கள். மனிதர்களுக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு நாள் தான். இப்போ தை முதல் ஆனி வரை உத்தராயணத்தில் உத்தராயண காலம், இது வந்து தேவர்களுக்கு பகல் பொழுது. அதே போல் ஆடி முதல் மார்கழி வரை பார்த்திங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலம், இது தேவர்களுக்கு இரவு பொழுது. இந்த ஆடி மாதம் என்பது அவ்வளோ ஒரு சுபிட்சமான மாதம் கிடையாது. மழை மாதம் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் நோய்கள் அதிகமாக பரவும். அப்புறம் துஷ்ட சக்திகளோட பாதிப்பு, சண்டை, கலகம், விபத்து இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். இறந்த முன்னோர்கள் எல்லாம் பூலோகத்துக்கு வருவார்கள். அதனால தான் அந்த காலகட்டத்தில் தர்ப்பணம் செய்து அவர்களை சாந்த சாந்திப்படுத்துவதற்காக அந்த மாதிரி தர்ப்பணம் அது போன்ற விஷயங்கள்லாம் கடற்கரை ஓரம் அதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து செய்வாங்க. மேலும் இறைவனை வந்து அதிகமாக வணங்கும் போது இந்த மாதிரி காலகட்டத்தில் இறை சக்தி வந்து அதிகமாகும், துஷ்ட சக்தி எல்லாம் ஓடிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி நோய்களையும் துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி நீங்கள் வீட்டிலேயே வச்சு எப்படி வழிபடலாம் இந்த மாதத்தில் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் சொல்ல போகிறேன். அது ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி படம் இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேணும்னா நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை வர வாங்கிக்கூட சூழ்நிலை இல்லை அப்படின்னா பரவாயில்ல, மூணு குளிக்கிற மஞ்சள் மூன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளை வந்து நீங்கள் மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து முப்பரி நூல் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு இப்போ இந்த கும்பம்லாம் கட்டுவாங்க இல்லையா, அது போல் கட்டி வச்சுக்கோங்க. கட்டிட்டு அது ஃபுல்லாக மஞ்சள் நல்லா ஈர மஞ்சள் நல்லா தடவிட்டு அதில் வந்து நல்ல ஒரு குங்குமம் வச்சு பொட்டு வச்சுட்டு பூக்கள், அது மல்லிகை பூ மாதிரி வாசமுள்ள நல்ல பூக்களை போட்டு அது ஒரு வெற்றிலை மீது நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ராஜகனியை எடுத்து வச்சுருங்க. அதுவும் ஒரு வெற்றிலை மேலே வச்சுருங்க. அதாவது எலுமிச்சம்பழம் அதை வச்சுருங்க. அதை உங்கள் பூஜை அறையில் எல்லா சாமியும் வச்சுருப்பீங்க இல்லையா, அதோடு சேர்த்து வைக்காமல் நல்லா உயரத்தில் மேலே தூக்கி வைங்க. எல்லா சாமிக்கும் மேலே இவங்க இருக்கிற மாதிரி வைங்க. என்ன இப்போ ஒரு கபோர்டில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா கபோர்டில் மேல் கபோர்டில் இவங்களை வச்சுருங்க. இல்லை சாமி பூஜை அறை மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா மேலே ஒரு மணப்பலகை போட்டு எல்லா சாமியோட உயரத்தில் இவங்க இருக்கிற மாதிரி வைங்க. எல்லாவற்றுக்கும் மேலே இவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து அவங்கள வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் இலுப்ப எண்ணெயை நீங்கள் ஊற்றுங்க. ஒரு மாத காலம், அதாவது ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றுங்க. அது எந்த நேரத்தில் ஏற்றுறீங்க அப்படின்னாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், இல்லாட்டி மாலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி ஏழு மணி வரைக்கும் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. தினமும் வந்து இதுக்கு வந்து நீங்கள் கல்கண்டு கலந்த பால் அல்லது சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி தேன் இது போல் இனிப்பு வகைகள், அது மட்டும் தான் நீங்கள் வச்சு நீங்கள் வழிபடணும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாழம்பு குங்குமம் இல்லாட்டி மீனாட்சி குங்குமம் அதை மூலம் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வச்சு இந்த எலும்பு எலுமிச்சை கனி சொன்னேன் இல்லையா, அது வெற்றிலை மேலே வச்சுருக்கீங்களா, அதை அது மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அந்த குங்குமத்தை வந்து உங்களுடைய வலது கை கட்டை விரலாலும் மோதிர விரலாலும் எடுத்து நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொரு இது சொல்கிற மந்திரம் சொல்கிறப்பையோ நீங்கள் வந்து அதில் எலுமிச்சை கனியில் நீங்கள் போட்டுங்க. அது நூற்றி எட்டு முறையோ இல்லை நாற்பத்தெட்டு முறையோ இல்லை இருபத்தி ஏழு முறையோ இல்லை பதினெட்டு முறையோ உங்களுடைய நேரத்துக்கும் வசதிக்கும் ஏற்றபடி அதை நீங்கள் சொல்லிக்கிங்க. பண்ணிட்டு நல்ல மனதால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஒரு பிரதான வேண்டுதலை நீங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரே பிரத்யங்கரே ரக்ஷணி ஸ்வஹா வச்சுருக்கு. இன்னொரு தடவை வேணாலும் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரே பிரத்யங்கரே ரக்ஷணி ஸ்வஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நூற்றி எட்டு முறை இது மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி குங்குமத்தை நீங்கள் அந்த எலுமிச்சங்கனியில் போட்டு அந்த குங்குமத்தை நீங்கள் வந்து இந்த ஆடி மாதம் முழு முடிஞ்ச பிறகு தினமும் நீங்கள் வச்சுக்கணும். அதே போல் அந்த மஞ்சளையும் நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் குளிப்பதற்கு ஆடி மாதம் முடிந்த பிறகு அந்த குளிப்பதற்காக அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோடது உங்களது வேண்டுதல் வந்து நியாயமானதாகவும் ஒரு நியாய தர்மத்திற்கு உட்பட்டதாகவும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் இந்த இதை நீங்கள் செய்து பயன்பெறுங்கள். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.